கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் பல மணி நேரம் காத்திருக்க நேர்ந்ததால் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். சென்னை தாம்பரம் அருகே புதிதாக திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் வார இறுதி நாட்களில் குறைவான பேருந்துகளே இயக்கப்படுவதாக பயணிகள் புகார் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு சுமார் 8 மணி அளவில் பேருந்து நிலையத்திற்கு வந்த பயணிகள் இன்று அதிகாலை வரை காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனால் கொந்தளித்த பயணிகள் ஜிஎஸ்டி சாலையில் வாகனங்களை தடுத்து நிறுத்தி போராட்டம் நடத்தினர். இதன் காரணமாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதனையடுத்து போராட்டக்காரர்களை போலீசார் அப்புறப்படுத்த முயன்றபோது வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
1000 பஸ் நிக்க இடம் இருக்குன்றான். பஸ்ல பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸே கிடையாது.